குற்ற புலனாய்வு உதவி ஆய்வாளர் போலீசார் காந்திபுரம் நகர பஸ் நிலையத்தில் உள்ள ஆவின் பூத் சிலர் கையில் பையுடன் நின்று இருந்தனர் அவர்களிடம் நடவடிக்கையில் போலீசாருக்கு சந்தேகம் வரவே அவர்களிடம் விசாரித்தனர் அவர்கள் வைத்திருந்த பையை சோதனை செய்தனர் அப்போது அவர்கள் போலீசாரிடம் கடும் வாக்குவாதம் செய்தனர்

எதற்காக கோவை வந்தனர் என பல்வேறு கோணங்களில் விசாரித்தனர் காந்திபுரம் பஸ் நிலையத்தில் உதவி ஆய்வாளர் கத்தியால் ஏற்படுத்தியது இதனை அடுத்து தேடுதலில் ஷாலி கைது செய்யப்பட்டனர் தனிப்படை போலீசார் தலைமறைவாக இருந்த ரவுடிகளை பிடிக்க சென்ற போது காலத்தில் இருந்து கீழே விழுந்ததில் காலில் காயம் ஏற்பட்டது காலில் ஏற்பட்ட எலும்பு முறிவுக்கு மாவு கட்டு போட்டது தலைமறைவாக இருக்கின்ற ரவுடி விஜித்தை போலீசார் தேடி வருகின்றனர்